ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நம்ம எல்லாருமே சிவ ஆலயத்திற்கு சென்றிருப்போம். ஆனாலும் நம்ம முறைப்படி அந்த வழிபாடுகளை நம்ம மேற்கொண்டு வாரோமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இந்த பதிவில் அதை முழுவதுமாக பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பொதுவாக சிவாலயத்திற்கு நம்ம உள்ளே நுழையிறோம் அப்படிங்கிற பட்சத்திலேயே முதல்ல அங்கே இருக்கின்ற அந்த கோபுர தரிசனம் அப்படிங்கிறது கோடி புண்ணியம் அப்படிம்பாங்க. கோபுரத்தை நம்ம வழிபட்டாலே, கையை கூப்பி மேலே தூக்கி நம்ம கோபுரத்தை வழிபட்டாலே இறைவனை வழிபட்டதற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய பேரால் ஆலயங்களுக்கு கூட செல்ல முடியாது. ஏன்னா ரொம்ப முடியாதவர்கள்லாம் இருப்பாங்க. அவர்கள் அந்த கோபுரத்தை பார்த்து மனதார வழிபட்டாலே இறைவனை வழிபட்டதற்கான அந்த பலனானது அவர்களுக்கு கிடைத்துவிடும். ஆலயங்களுக்கு சென்று வழிபடுகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம உள்ளே நுழையும் பொழுது முதல்ல கோபுரத்தை தரிசனம் பண்ணிவிட்டு கையை கூப்பி எப்பொழுதுமே மேலே தூக்கி நம்ம கோபுரத்தை தரிசனம் பண்ணணும். அதற்கப்புறம் நம்ம உள்ளே நுழைந்து அங்கே ஆலயத்திற்குள்ளே போகும் பொழுது கருவறையில் சிவபெருமான் வீற்றிருப்பார். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் இருப்பார். எப்பொழுதுமே நந்தி பகவானை வழிபட்டு விட்டு தான் சிவபெருமானை நம்ம வழிபட போகணும். அவர் இருக்கிறார் அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு அப்படியே கடந்து போயிடக்கூடாது. எப்போதுமே சிவ ஆலயத்திற்குள்ளே நம்ம போகும் பொழுது நந்தி பகவானை நம்ம வழிபட்டு விட்டு தான் நம்ம சிவபெருமானை வழிபடணும். நந்தி பகவானை தொட்டு காதில் நம்மளுடைய குறைகளை கூறி தான் வழிபடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் பக்கத்தில் நின்று கொண்டு நீங்கள் உங்களுடைய குறைகளை சொல்லி அவரை வழிபட்டாலே போதுமானது தான். அதனால் அவரை தொட்டு நம்ம காதில் கூறுனா தான் அவர் நம்மளுடைய வேண்டுதல்களை கேட்டுக்குருவார் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவர் அருகில் நின்று நம்மளுடைய வேண்டுதலை சொன்னாலே அவர் கேட்டுக்கிடுவார். எல்லா ஆலயத்திலையுமே பலிபீடம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த பலிபீடம் எதற்காக இருக்குதுன்னா, நாம் நம்மளுடைய கெட்ட எண்ணங்கள், நம்ம செய்த அந்த பாவங்கள் எல்லாத்தையுமே அந்த பலியிடத்தில் வைத்து அழித்து விட்டு அந்த இடத்துல நின்று நம்ம இறைவனானப்பட்டவரை வழிபடணும். அப்போ நாம் தினம்தோறும் இறைவனை வழிபட வரும் பொழுது அந்த பலிபீடத்துக்கிட்ட நின்று இறைவனை நம்ம எப்பொழுதுமே வழிபட்டோம் என்றால் நம்ம கிட்ட இருக்கின்ற அந்த கெட்ட குணங்கள் எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல சிந்தனைகளையும் நற்செயல்களையும் செய்வதற்கான அந்த வழிமுறைகளை இறைவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதற்கு தான் அந்த பலிபீடமானது அந்த இடத்துல அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல நின்று நம்ம கருவறைக்குள்ளே இருக்கின்ற இறைவனை நம்ம வழிபடுவது சிறந்தது. அதுக்கப்புறம் சாமிக்கு காட்டின அந்த தீபாராதனையை நம்மக்கிட்ட கொண்டு வருவாங்க. அதை எடுத்து நம்ம கண்ணில் வச்சுக்கிடணும். அதற்கப்புறம் கொடுக்கின்ற அந்த திருநீரானதை நம்ம இரண்டு கைகளில் ஒரு கையை மேலே வைத்து இன்னொரு கையில் கூப்பி வாங்கி அதை நம்ம நெற்றி நிறைய பூசிக்கொண்டு அதை நம்ம அதை அளவுக்கு அதிகமாக இருந்தால் அதை நம்ம உடலில் பூசிக்கொள்ளலாம். இல்லைன்னா அதை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அதை பராமரித்து கொள்ளலாம். எக்காரணத்துக்கிட்டும் அதை கீழே சிந்திடக்கூடாது. கோயில்கள்லையும் எந்த இடத்துலையும் அதை தேய்ச்சி விட்டு வந்துடக்கூடாது. அது கோயிலை நம்ம அசுத்தப்படுத்துவதற்கு சமம்.
இறைவன் கொடுத்த அந்த வரத்தையுமே நம்ம விட்டு வந்ததற்கு சமமாக இருக்கும். அதனால் திருநீரை நீங்கள் ஆலயத்திற்குள்ளே வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வேண்டிய அளவை நெற்றி நிறைய பூசிட்டு மிச்சம் இருக்கிறத அதுக்குன்னு வச்சுருக்கின்ற அந்த அதற்குன்னு ஒரு நீங்கள் பட்டு துணி வச்சுருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு பேப்பரில் மடித்து வச்சு கூட நீங்கள் வீட்டில் கொண்டு போய் நீங்கள் திருநீரெல்லாம் சேமிக்கின்ற ஒரு குவளையில் போட்டு அதை வச்சு கொள்ளலாம். அதற்கப்புறம் அங்கே உள்ள மற்ற தெய்வங்கள் எல்லாத்தையுமே வழிபாடு செய்துவிட்டு சண்டிகேஸ்வரரை கடைசியாக நம்ம வழிபாடு செய்யும் பொழுது எல்லாருமே கை தட்டுவோம். அது எதற்காக தட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது கை தட்டுறது கிடையாது. சண்டிகேஸ்வரர் வந்து ஆலயங்களில் அந்த ஆலயத்தினுடைய எந்த, அதாவது ஆலயத்திற்கு சொந்தமான எந்த ஒரு பொருளையுமே நாங்கள் யாரும் எடுத்துகிட்டு போகல அப்படிங்கிறத நாம் வந்து சும்மா அப்படி கையை வச்சு தடவி காட்டணுமே தவிர அந்த இடத்துல கை தட்டக்கூடாது. அது முற்காலத்தில் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. சண்டிகேஸ்வரரை முறைப்படி வழிபட்டு கோயிலிருந்து நான் எதையும் எடுத்துகிட்டு போகல அப்படிங்கிறத அவர் முன்னாடி சும்மா கையை அப்படி தடவி காமிச்சிருக்காங்க. நம்ம கையில் ஒன்றும் இல்லைன்னா பிசைஞ்சு காமிப்போம்ல, அந்த மாதிரி. அதைத்தான் காலப்போக்கில் எல்லாருமே கை தட்டி அதை வேறு மாதிரி ஆக்கிட்டாங்க. அப்போ சண்டிகேஸ்வரர் அப்படிங்கிறவர் யார் யார் வந்திருக்கா, யார் யார் எதை கொண்டு போகிறா அப்படிங்கிற பார்க்குறதற்காக ஒரு சிவப்பட்டம் பெற்ற ஒரு சுவாமியாக இருக்கிறார். அப்போ இதற்கு முன்னாடி நாம் செய்கின்ற அந்த தவறுகளை திருத்திக் கொள்ளணும். சண்டிகேஸ்வரரை முறைப்படி நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத உணர்ந்து அவரிடம் போய் நம்ம வழிபடணும். சில பேர் அவர் சொல்லுவாங்க, அவர் காது கேட்காத அதான் கை தட்டிட்டு போகிறாங்க அப்படின்னு. அதுவும் ஒரு தவறான கூற்று தான். இதுதான் உண்மையான காரணம். பெரும்பாலான பெரிய கோயில்கள்லாம் பார்த்திங்கன்னா கொடிமரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அந்த கொடிமரத்து பக்கத்தில் நம்ம கீழே விழுந்து இறைவனை வழிபடுவது சிறப்பு. கொடிமரத்துக்கு அருகில் நம்ம கீழே விழுந்து இறைவனை நினைத்து வழிபடுவது அந்த இடத்துல தான் நம்ம வழிபடணும் அப்படிங்கிறது தான் சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். எல்லா கோயில்களுமே கொடிமரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு முதுகுத்தண்டு எப்படி நம்மளுக்கு ஒரு பலனை கொடுத்து நம்மளை நேராக நிற்க வைக்கிதோ, எல்லா ஆலயங்களுக்கும் அந்த கொடிமரமானது ஒரு முதுகுத்தண்டு மாதிரி செயல்படுகிறது. கோவிலை என்றைக்குமே நம்ம அசுத்தப்படுத்தக்கூடாது. அப்படி அசுத்தப்படுத்தினாலும் அவர்கள் சரி செய்யலைனாலும் நம்ம அந்த இடத்துல அந்த உழவார பணியில் மேற்கொள்ளும் பொழுது இறைவனோட அருளானது நமக்கு கட்டாயம் கிடைத்தே தீரும். ஏன்னா ஆலயங்கள் அப்படிங்கிறது எப்பொழுதுமே சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டிய ஒரு இடமாக இருக்கும். சில நேரங்களில் நம்ம சாப்பிட்டுட்டு கூட அந்த இடத்துல நம்ம அந்த குப்பைகளை முறைப்படி போடாமல் அப்படியே கீழே போட்டு போயிடுவோம். அது போடுறதுனால மற்றவங்களும் அதை பார்த்து போடுறதுனால கோயிலானது அசுத்தமாக மாறிவிடுகிறது. அதனால் இனிமேலும் அந்த தவறுகளை நம்ம செய்யக்கூடாது. அப்படி செய்தாலுமே மற்றவர்கள் செய்தாலுமே நம்ம போய் அந்த இடத்துல அந்த இடத்த சுத்தம் பண்ணுவது நமக்கு அது நன்மையை தான் வந்து சேரும்.
அவங்க போட்டுட்டாங்க அதனால் நான் அதை எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற அந்த எண்ணத்துக்கெலாம் நம்ம வர வேண்டாம். உழவாரப்பணி அப்படிங்கிறது எல்லாருமே செய்கின்ற ஒன்று தான். ஆலயத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் அதை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆலயத்திற்கு திருப்பணிகள் செய்கின்ற உதவிகள் எல்லாமே நம்மளுக்கு நன்மைகளை தான் வந்து சேர்க்கும் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். அதுபோல் பார்த்திங்கன்னா நம்ம கருவறையில் மூலவரை வழிபடும் பொழுது அதற்கான மந்திரங்களை நம்ம ஏதோ அவருடைய நாமத்தை சொல்லி கூட நம்ம வழிபட்டாலே போதும். சிவாய நம இல்லை ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை நம்ம உச்சரித்து கொண்டே வழிபடணும். ஏன்னா ஆலயத்திற்குள்ளே வந்துட்டாலே நமக்கு இறைநிலை அப்படிங்கிறத தவிர்த்து வேறு எந்த சிந்தனைகளுமே நமக்குள்ளே வரக்கூடாது. ஆலயத்திற்குள்ளே சென்றுட்டோம் அப்படின்னாலே நம்ம முழுக்க முழுக்க நம்மளுடைய முழு சிந்தையும் இறைவனை பற்றின அந்த ஒரே ஒரு புரிதலில் மட்டும்தான் இருக்கணும். வேறு எந்த ஒரு சிந்தையிலையும் நம்மளை மதி மயங்கி எதுலேயுமே நம்ம சாய்ந்து விடக்கூடாது. வீட்டிலேருந்தே ஆலயத்திற்கு கிளம்பணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னாலே கொஞ்ச நேரம் உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே இறைவனை நினைத்து விளக்கேற்றி வழிபட்டு விட்டு அதற்கப்புறம் நீங்கள் ஆலயத்திற்கு செல்லலாம். ஏன்னா நம்ம வீட்டிலேருந்து செல்லும் பொழுதே நம்ம இறை சிந்தனையை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொண்டு போகும் பொழுது நமக்கு முழுக்க முழுக்க அதே நினப்பில் தான் இருப்போம். நம்ம வேறு ஏதாவது சிந்தனையில் இருக்கோம், திடீர்னு கோயிலுக்கு போகிறோம்னா நம்மளுடைய மைண்டு பூராமே அதில் தான் இருக்கும். அதனால் ஆலயத்திற்கு செல்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுடைய உடலையும் மனதையும் கொஞ்சம் தயார்படுத்தி கொள்வது நமக்கு இறை வழிபாட்டில் மிகுந்த மேன்மை அளிக்கும். அதனால் ஆலயத்துக்கு போகும் பொழுது இறையருள் அப்படிங்கிறத பெருக்கி கொண்டு போகிறது நமக்கு மிகவும் நல்லது. கோயில் கருவறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா கோயில்களுமே பொதுவாக கோயில் கருவறை இருட்டாகத்தான் இருக்கும். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரிய பகவான் வந்து அந்த கோயிலோட மூலவர் இருக்கின்ற அந்த இடத்த கருவறையை தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிற சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாம் பார்த்து இந்த சம்பிரதாயங்கள் எல்லாமே அறிந்து அந்த கருவறையை தேர்ந்தெடுப்பாங்க. அந்த இடத்துல அந்த ஆற்றலானது மிகுதியாக இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ கருவறை இருக்கின்ற அந்த இடத்திற்கு கீழே சக்தி வாய்ந்த மந்திரங்கள் உச்சரித்த அந்த இரும்பு தகடுகளை கோயிலோட கருவறைக்கு கீழே வைத்து மேலே கலசத்தில் சூரிய ஒளி படுற மாதிரி இருக்கும். இப்படி பூமிக்கு அடியில இருந்தும் அந்த நேர்மறையான ஆற்றல் கருவறைக்குள்ளே நிறைய இருக்கும். மேலே இருந்தும் அந்த சூரிய ஒளி மூலமாக கலசத்தின் மூலமாக கருவறைக்குள்ளே அந்த நேர்மறையான ஆற்றல்கள் கருவறையில் அதிகமாகவே இருக்கும். அப்போ அந்த இடம் இருட்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த கோயிலில் கருவறையிலேருந்து மற்ற இடங்களுக்கு பரவும் அப்படிங்கிறதுக்காக கருவறை அப்படிங்கிறது எப்பொழுதுமே இருட்டான ஒரு பகுதியாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டு உள்ளது. அதனால் ஆலயத்திற்கு போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் எப்பொழுதுமே இறை சிந்தனையில் நம்ம மூழ்கி இருக்கணும் அப்படிங்கிறத மனதிற்குள் நினைத்து கொள்ளுங்கள். நம்ம ஆலயத்திற்குள் போனாலே கருவறை கிட்ட நம்ம நின்னாலே சில நேரங்களில் நம்முடைய உடலானது சிலிர்த்து போயிருக்கும். அது எல்லாருக்குமே நடந்திருக்க ஒன்றாக இருக்கும். சில பேருக்கு அந்த இறையருள் அப்படிங்கிறத உணராதது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கவனமானது நமக்கு இறைவன் மேலே இருக்காதது காரணம்தான். இறையருள் அப்படிங்கிறத நம்ம மிகுதியாக நேர்மறை ஆற்றலை நம்ம உணர்ந்து கொண்டு இறைவனை வழிபடும் பொழுது நமக்கு இவ்வாறான விஷயங்கள் ஏற்படுவதை நம்ம உணர்ந்து கொள்ளலாம்.
ஏன்னா உள்ளே வந்துட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய சிந்தனை பூராமே இறையருள் அப்படிங்கிறதுலே நீ மிகுதியாக இருக்கும்போது தான் இவ்வாறான விஷயங்களை நம்மளால் உணர முடியும். அப்போ சில பேர் சொல்கிறத கூட நம்மளால் நம்ப முடியாது. நான் ஆலயத்திற்கு சென்றேன், இந்த இடத்துல எனக்கு ஒரு மாதிரியான அனுபவம் கிடைச்சிது, என் உடலில் ஒரு சக்தியை நான் உணர்ந்தேன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து இறைவனிடத்தில் அந்த மிகுதியான அந்த சிந்தனையில் இருக்கும்பொழுது தான் நமக்கு இவ்வாறான எண்ணங்களும் இவ்வாறான நிகழ்வுகளும் ஏற்படும். ஏதோ இறைவனை வழிபட போகிறோம், கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு நம்ம இருந்தோம்னா இவ்வாறான விஷயங்கள் ஏற்படாது. அதை நம்ம சொன்னாலுமே மற்றவர்களுக்கு அது புரிந்து கொள்கிற தன்மை இருக்காது. ஏதோ இவன் சொல்கிறான் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் அவர்கள் கடந்து போய் விடுவார்கள். அப்போ அவர்களும் இதை உணரும் பொழுது தான் இவர்களுக்கும் இது நடக்கும்பொழுது அதை தெரிந்து கொள்வார்கள். அப்போ ஒரு விஷயமானது இறையருள், இறைவனை பற்றின ஒரு புரிதலோ இல்லை இறைவனை பற்றின வெளிப்பாடோ ஒருத்தங்க கூறுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை நம்ம உணர்ந்து கொண்டு அதை நம்ம செயலாற்றும் பொழுது தான் அதை பற்றின புரிதலும் நமக்கு இருக்கும். அது வரைக்கும் நமக்கு அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். ஏதோ சொல்கிறாங்க, நம்ம ஏதோ கேட்குறோம் அப்படிங்கிறது. அதை நம்ம முயற்சி பண்ணி அதையும் நம்ம அடைஞ்சதுக்கப்புறம்தான் இவங்க சொல்கிறது உண்மை அப்படிங்கிறது நமக்கு முழுவதுமாக புரிய வரும். அதனால் ஆலயத்திற்கு வழிபாடு செய்ய போகும் பொழுது இவ்வாறான விஷயங்களை நம்ம புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு மென்மேலும் அந்த பலன்களானது அதிகரித்து கொண்டே தான் போகும். இனிமேல் நம்ம இதற்கு முன்னாடி நம்ம வழிபாடு செய்ய போயிருப்போம், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கிறாது. இனிமேல் போகின்றோம் அப்படிங்கிற பட்சத்தில் இறையருள் அப்படிங்கிறத நம்ம மிகுதியாக வைத்து கொண்டு போகிறது மிகவும் சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.